Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். எமது ஆட்சியின் கீழ் பொருட்களின் விலைகள் 20% குறைப்பு. நாட்டு மக்களுக்கு பொது சுகாதார பரிசோதகரின் முக்கிய அறிவித்தல். யாழில் ஆசிரியரை தாக்கிய நிதி நிறுவன முகாமையாளரின் தாயாரும் சகோதரிகளும் கைது. பிரபல உயர்கல்வி நிறுவனம் ஒன்றில் பாலியல் துன்புறுத்தல், கண்ணீர் விடும் மாணவிகள். இளைஞன் மீது அசிட் வீச்சு நடத்திய பெண்கள் காரணத்தால் அதிர்ச்சி. புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட இளைஞன் மீது காவல்துறையினர் கொலைவெறி தாக்குதல். காதலன் வீட்டுக்கு சென்ற இளம் காதலி பரிதாபமாக மரணம். அரசு ஊழியர்களின் விடுமுறைகள் ரத்து, வெளியான முக்கிய அறிவிப்பு. வத்தளையில் அடையாளம் தெரியாத ஆணின் சடலம் மீட்பு. தொடர்வன விரிவான செய்திகள். கடந்த 2024 மார்ச் மாதத்துடன் ஒப்பிடும்போது 2025 மார்ச் மாதத்தில் பொருட்களின் விலைகள் 20% குறைந்துள்ளதாக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். பெரிய வெங்காயத்தின் விலை 2024 மார்ச் மாதத்தில் ஒரு கிலோ ரூபாய் 400 ஆக இருந்தது. ஆனால் தற்போது 180 ரூபாய் வரை குறைந்துள்ளது என தெரிவித்துள்ளார். சிவப்பு சீனி ஒரு கிலோகிராம் 430இலிருந்து 285 ரூபாவாக குறைந்துள்ளது என தெரிவித்துள்ளார். டின்மீன் 290 ரூபாவிலிருந்து 270ஆக குறைவடைந்துள்ளது. இதுபோன்று 40 வகையான பொருட்களின் விலைகளை குறைப்பதற்கு சதோச மூலமாக முடிந்ததாகவும் இதன் மூலம் மொத்த விலைகள் 20% வரை குறைந்துள்ளதாகவும் அமைச்சர் சமரசிங்கம் சுட்டிக்காட்டியுள்ளார். புதுவருட கொண்டாட்டங்களுக்காக உணவுப் பொருட்களை கொள்வனவு செய்யும் போது எச்சரிக்கையாக இருக்குமாறு பொது சுகாதார பரிசோதகர்கள் ஒன்றியத்தின் தலைவர் உப்புல் ரோகன தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு இன்று முதல் நாடளாவிய ரீதியில் உணவு விற்பனை நிலையங்கள் சோதனையிடப்பட உள்ளன. உதாரணமாக இந்த நாட்களில் குறைந்த தரம் அல்லது மீண்டும் பயன்படுத்தப்பட்ட எண்ணெய் விற்கப்படலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. அத்துடன் மசாலா பொருட்கள் கலக்கப்பட்ட உணவுப் பொருட்களில் ஆபத்தான ரசாயனங்கள் இருக்கலாம் எனவும் உப்புல் ரோகன குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் ஆசிரியை ஒருவரை மண்வெட்டியால் தாக்கிய சம்பவம் தொடர்பில் தாக்குதலுக்கு துணை போன தனியார் நிதி நிறுவனத்தின் முகாமையாளர் ஒருவரின் தாயார் மற்றும் 2 சகோதரிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த தாக்குதல் சம்பவமானது நேற்று முன்தினம் அச்சுவேலி பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது குறித்த தனியார் நிதி நிறுவனத்தின் முகாமையாளர் ஆசிரியையை மண்வெட்டியொன்றினால் சராமரியாக தாக்கியுள்ளார். இந்த நிலையில் இதுகுறித்து பாதிக்கப்பட்ட நபர் அச்சுவேலி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்துள்ளார். முறைப்பாட்டுக்கு அமைவாக தனியார் நிதி நிறுவன முகாமையாளரின் தாயார் மற்றும் 2 சகோதரிகள் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டனர். குறித்த மூவரையும் போலீசார் நீதிமன்றத்தில் முற்படுத்திய போதும் தாக்குதலை மேற்கொண்ட தனியார் நிதி நிறுவன முகாமையாளர் இன்னும் நீதிமன்றத்தில் முன்னிலையாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. தனியார் உயர்கல்வி நிறுவனம் ஒன்றில் 10 மாணவிகளை தொடர்ந்தும் பாலியல் ரீதியாக துன்புறுத்திய சம்பவம் தொடர்பில் குறித்த நிறுவனத்தின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். குருநாகல் பகுதியில் உள்ள தனியார் உயர்கல்வி நிறுவனம் ஒன்றில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் மாணவர்கள் அளித்த முறைப்பாட்டுக்கு அமைய குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்தில் குருநாகல் பகுதியைச் சேர்ந்த 48 வயதுடைய ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட நபருக்கு சொந்தமான உயர்கல்வி நிறுவனத்தில் கல்வி நோக்கங்களுக்காக பதிவு செய்யப்பட்ட மாணவிகள் தொடர்ந்தும் பாலியல் தொல்லைக்கு முகம் கொடுத்தமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளையும் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். களுத்துறை பேருவளை அம்பேப்பட்டிய பிரதேசத்தில் இரு தரப்பினர்களுக்கிடையில் ஏற்பட்ட தகராற்றின் போது அசிட் வீச்சுக்குள்ளாகி இளைஞன் ஒருவன் காயமடைந்துள்ளதாக பேருவளை போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, பணம் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் 2 பெண்களுக்கும் இளைஞர் குழு ஒன்றுக்கும் இடையில் தகராறு ஏற்பட்டுள்ளது. தகராறின் போது குறித்த பெண்கள் இருவரும் எதிர்த்தரப்பில் இருந்த இளைஞன் ஒருவன் மீது அசிட் வீச்சை மேற்கொண்டுள்ளனர். காயமடைந்த இளைஞன் சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பில் பேருவளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கெஸ்பேவ காவல்துறை புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி உட்பட சிவில் உடையில் இருந்த காவல்துறை அதிகாரிகளால் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட இளைஞர் ஒருவர் கொடூரமாக தாக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. தாக்குதலில் பாதிக்கப்பட்ட 22 வயது இளைஞர் தற்போது களுபோவில பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், தாக்குதலுக்குள்ளான இளைஞர் பாதுகையில் உள்ள தனது வீட்டிலிருந்து பெரியதலையில் உள்ள தனது சகோதரனின் வீட்டிற்கு வாடகை வண்டியில் பயணித்துக் கொண்டிருந்த போது ஒரு நண்பரை கண்டு வண்டியிலிருந்து இறங்கி பேசிக் கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த சந்தர்ப்பத்தில் வந்த கெஸ்பேவ காவல்துறையினரின் ஜீப் ரக வாகனத்தை கண்டு அங்கிருந்து வேறொரு நபர் தப்பியோடியுள்ளார். இந்த நிலையில் நண்பரிடம் பேசிக் கொண்டிருந்த இளைஞனிடம் தப்பியோடியவர் யார் என்று காவல்துறையினர் கேட்டபோது தனக்கு தெரியாது என பதிலளித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து குறித்த இளைஞனையும் அவரது நண்பரையும் காவல்துறை அதிகாரிகள் தரையில் தள்ளி தாக்கியுள்ளனர். அந்த இடத்தில் நடந்த தாக்குதலுக்கு பிறகு தாக்கப்பட்ட இளைஞனும் அவரது நண்பரும் ஜீப்பில் சிறிது தூரம் அழைத்து செல்லப்பட்டு பின்னர் மீண்டும் கீழே இறக்கி மீண்டும் தாக்கப்பட்டதாகவும் பாதிக்கப்பட்ட இளைஞன் குறிப்பிட்டுள்ளார். களுத்துறையில் வீட்டின் சுவர் இடிந்து விழுந்ததில் இளம் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். வாதுவ மொராந்துடுவ பகுதியைச் சேர்ந்த பிரசாந்தினி பிரியங்கிகா என்ற 23 வயதுடைய பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த இளம்பெண் நேற்று மதியம் தனது காதலனின் வீட்டிற்கு சென்றபோது இந்த துரதிர்ஷ்டவசமான சம்பவத்திற்கு முகம் கொடுத்துள்ளார். சம்பவம் தொடர்பில் களுத்துறை வடக்கு போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். உள்ளூராட்சி தேர்தல் முடியும் வரை அரசாங்க அச்சக அலுவலகத்தின் அனைத்து ஊழியர்களின் விடுமுறையும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. உள்ளாட்சி தேர்தலுக்கான அச்சிடும் பணிகளுக்காக அதிகாரிகள் 24 மணி நேரமும் விழிப்புடன் இருக்க வேண்டும் என இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக அரசாங்க அச்சக அலுவலக இயக்குநர் தெரிவித்துள்ளார். அரசாங்க அச்சக அலுவலகத்திலும் பாதுகாப்பு மிகவும் பலப்படுத்தப்பட்டுள்ளது. அரசாங்க அச்சக அலுவலகத்திற்கு வெளியே பாதுகாப்பை வழங்குவதற்காக போலீஸ் சிறப்பு அதிரடிப்படை நடமாடும் ரோந்துகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி தேர்தலுக்கான வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணி நேற்று தொடங்கியுள்ள நிலையில் அரசாங்க அச்சுத்துறையில் 1200 ஊழியர்கள் பணிபுரிகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. வத்தளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அபரகொட்டுவ பிரதேசத்தில் ஆணொருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். 45 வயது மதிக்கத்தக்க 5 அடி 7 அங்குலம் உயரமுடைய நபரே இவ்வாறு நேற்று ஞாயிற்றுக்கிழமை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலமாக மீட்கப்பட்டவர் தொடர்பில் இதுவரை எந்தவித தகவல்களும் கிடைக்கவில்லை என்றும் வத்தளை போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலமானது ராகம வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை வத்தளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.